இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினவருக்கு ஸ்தோத்திரம். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். தாவீது தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட விரும்புகின்றான். ஆனால் கர்த்தர் அவனுடைய மகனாகிய சாலமோனை கொண்டு அந்த ஆலயத்தை கட்டி முடிக்க செய்தார். அப்பொழுது சாலமோன் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி, அவர் தன்னுடைய தகப்பனாகிய தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றி முடித்தார் என்று தேவனை துதிக்கிறதை நாம் காண முடிகின்றது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களாக கொடுத்திருக்கிறார். அவைகள் நிச்சயமாக தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. தேவனுடைய கரமே அதை நமக்காக சரியான காலத்தில் செய்து முடிக்கும் என்பதை விசுவாசித்தவர்களாய் அவர் ஏற்கனவே செய்து முடித்த ஒவ்வொரு காரியங்களையும் நினைத்து அவரை இன்றும் நன்றியோடு துதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வாக்கினால் சொன்னதை நிச்சயமாக உம்முடைய ஜனத்திற்காக உம்முடைய கரத்தினால் நீ நிறைவேற்றி முடிக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.